இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. இந்த இடம் கொளத்தூர். நடைப்பயிற்சிக்காக இவ்விடம் வழியே பெரியார் நகர், ஜவஹர் நகர், பிறகு திருவிக்கா நகர் வரை சென்று வீட்டுக்கு திரும்புவேன். உங்களுக்கு ஒரு அரிய உண்மைகளை நான் சொல்லப் போகிறேன். அது என்ன உண்மை என்றால், மதங்கள், ரிலீஜியன் எப்பொழுது தோன்றியது என்றால், ஒரு 3000க்குள்ளே, 3000 வருடங்களுக்கு முன்பு எந்த மதமும் இல்லை, வாழ்ந்தார்கள். சுமார் 1,00,000 வருடத்துக்கு மேலாகவே அல்லது 2 லட்சம் வருடங்களாகவே மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களெல்லாம் எங்கிருந்து வந்தார்கள் என்றால், ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து தான் முதன் முதலில் எல்லோரும் வந்தார்கள். உணவை தேடி, இடத்தை தேடி பல இடங்களுக்கு அவர்கள் நகர்ந்து வந்தார்கள். அப்படி ஒரு இனக்குழு உலகத்தில் இருக்கிறது. அந்த இனக்குழுவை விட்டு விடுவோம். எப்படி இந்த மதங்கள் தோன்றின? மூலகர்த்தாவாக ஒருவர் இருந்துள்ளார் எல்லாவற்றிற்கும். ஆனால் இந்து மதத்தில் அப்படி ஒரு காரணகர்த்தாவாக ஒருவர் இல்லை. மற்ற மதங்களில் அப்படி காரணகர்த்தாவாக ஒவ்வொரு மதத்திலும் ஒருவர் இருந்திருக்கிறார், ஒரு தலைவர் என்றே சொல்லலாம். இதில் உலகெங்கிலும் பின்பற்றக்கூடிய ஒரு மதம் எதுவென்றால் அதுதான் கிறிஸ்துவ மதம். அதற்கு முன்பு முதன் முதலில் மத்திய கிழக்கு ஆசியாவில்தான் எல்லா மதங்களுமே தோன்றின. யூதர் மதம்தான் முதன் முதலில், அதன் பிறகுதான் கிறிஸ்துவ மதம். இது எல்லாம் மத்திய கிழக்கு ஆசியாவில்தான்.
இப்படி எல்லா மதங்களையும் பார்க்கும் பொழுது அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தால் முதலில் கிறிஸ்துவ மதம், இரண்டாம் நிலையில் இருப்பது இஸ்லாமிய மதம், மூன்றாவது இடத்தில் இருப்பது இந்து மதம், நான்காவது இடத்தில் இருப்பது புத்த மதம். அதன் பிறகு சில மதங்கள் இருக்கின்றன, தமிழ்நாட்டிலும் சில. அதெல்லாம் எண்ணிக்கை மிக குறைவு. நான் சொல்வது அந்த எண்ணிக்கையின் அளவில் தான் நான் சொல்கிறேன். சில மதங்கள் அழிந்தே போனது. ஆசீவகம் என்ற ஒரு மதம் இருந்துள்ளது, அது அழிந்தே போனது. புத்த மதம், சமண மதம் அதுவும் கிட்டத்தட்ட அழிந்து போனது என்று சொல்லலாம். ஆனால் பௌத்தம் பல நாடுகளுக்கு விரிவடைந்து சென்றது. இந்து மதம் இந்தியாவோடு நின்றுவிட்டது. ஆனால் இந்துக்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள், புலம்பெயர்ந்தவர்கள். இஸ்லாமியர்கள் இரண்டாம் நிலையில் இருந்தாலும் அவர் தோன்றிய இடம் ஒரு 7ஆம் நூற்றாண்டு தான். இருந்தாலும் அதை பின்பற்றினார்கள். இஸ்லாமிய மதத்தின் கோட்பாடு அன்பு. இறைவன் என்று சொல்லும் பொழுது அவர்கள் உருவமற்றவர் என்றுதான் சொல்வார்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு தலைவன் உண்டு. ஆனால் இஸ்லாத்தில் இவர்தான் என்று ஒரு கடவுளை குறிப்பிட்டு யாரும் கிடையாது. உருவமற்றவர் தான் இறைவன். அந்த கொள்கை தான், அதனால்தான் அவர் எல்லோரும் அதை பின்பற்றி வருகிறார்கள். மற்ற மதங்களுக்கு அங்கே பல கடவுள் இந்து மதத்தில் உண்டு. கிறிஸ்துவ மதத்தில் 2, யூத மதத்தில் 1, இப்படித்தான் பல இருக்கின்றன.
டிராகன் ஃப்ரூட்மா டிராகன் ஃப்ரூட் ஒரு பீஸ் 30 ரூபாய், ரெண்டு பீஸ் 50 ரூபாய். டிராகன் ஃப்ரூட்ல ஒரு பீஸ் 30 ரூபாய், ரெண்டு பீஸ் 50 ரூபாய். வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. டிராகன் ஃப்ரூட்மா டிராகன் ஃப்ரூட் ஒரு பீஸ் 30 ரூபாய், ரெண்டு பீஸ் 50 ரூபாய். டிராகன் ஃப்ரூட்ல ஒரு பீஸ் 30 ரூபாய், ரெண்டு பீஸ் 50 ரூபாய்.
எந்த மதத்தையும் சாராதவர்கள் பலர் இருக்கிறார்கள்.
30 ரூபாய், ரெண்டு பீஸ் 50
ஏனென்றால் அவர்களுக்கு மதத்தை பற்றி தெரியாது. காரணம், அந்த இடம் தீவு, சில தீவுகளுக்குத்தான். இந்தியாவிலேயே அந்தமானிலே ஒரு தீவு இருக்கிறது. அந்த தீவில் இருப்பவர்களுக்கு எந்த மதமும் இல்லை. பல தீவுகளில் மக்கள் வாழ்கின்றனர், ஆனால் அவர்களுக்கு மதம் என்று இல்லை. இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போனால் மதம் என்று பிற்காலத்தில் தான், நான் சொன்னது போல 3000 வருடங்களுக்கு முன்பு எந்த மதமும் இல்லை. சங்க காலம், பொற்காலம், அங்கே எந்த மதமும் கிடையாது. அவர்கள் மதமற்றவர்களாகத்தான் இருந்தார்கள் சங்க காலத்தில். இயற்கையை வழிபட்டார்கள். ஏனென்றால் இயற்கை தான் எல்லாமே. மரங்களாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், மலைகளாக இருக்கட்டும், ஆறுகளாக இருக்கட்டும், எல்லாமே பூமியின் மேற்பரப்பில் தானே. அதனால்தான் இயற்கையை அது ஆக்கவும் செய்கிறது, அழிக்கவும் செய்கிறது. அதனால்தான் அதை அவர்கள் போற்றி வருகின்றனர், இயற்கையை. அதனால்தான் நான் சொல்கிறேன், மதங்கள் சில கோட்பாடுகள் உண்டு. அந்த கோட்பாடுகளை பின்பற்றுபவர்கள் இருக்கிறார்கள். இம்மதமே வேண்டாம் என்பவர்களும் இருக்கிறார்கள். நான் எந்த மதத்தையும் சேராதவன். ஆனால் புத்த மத கொள்கைகளை மட்டும் ஏற்றுக்கொண்டுள்ளேன். சமண மதத்தின் கொள்கைகளையும் நான் ஏற்றுக்கொண்டுள்ளேன். அதனால் உங்களுக்கு அது தேவையா இல்லையா என்றால் தேவையை பொறுத்தேதான் அமைகிறது. மனிதனுடைய தேவை எதுவோ அதை சார்ந்தேதான் மதங்கள் இருக்கிறது. எந்த மதமும் சேராமல் வள்ளலார் இராமலிங்க அடிகளார் ஒன்றை உருவாக்கினார். அது என்ன என்றால், பசித்தவனுக்கு சோறு போடு, அதுதான் முக்கியம். எல்லாருக்குமே உணவு தேவை. ஆனால் அன்னதானமாக வழங்குவது இந்த வள்ளலார் இருக்கக்கூடிய ஆலயங்கள் தான். அவர் கடவுள் அல்ல, ஒரு மனிதன் தான். அவரும் இந்த 19ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர் தான். எல்லா கோயில்களுக்கும் சென்று வந்தார். கடைசியில் தன்னை அறிந்து கொண்டார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று கருணையை பாராட்டி அவர் மறைந்தே போய்விட்டார். எப்படி மறைந்தார் என்பது அது ஒரு ரகசியமாகவே இருக்கிறது. எனவே நண்பர்களே, இதெல்லாம் என் நினைவில் இருப்பதுதான். இதையெல்லாம் என் நண்பர்களுக்கான உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்குத்தான்.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதுதான் மனிதனின் அன்றாட வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் மதம் தேவையா தேவையற்றதா என்பது நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் பெரியார் நகர்.